வாங்க, குட்டி குட்டி கவிதைகள் படிக்கலாம். கல்லூரி மாணவனின் மின்னல் வேகத்தில் கிடைக்கும் மின்னல் ஹைக்கூ. குப்பைத் தொட்டியில் சோறு. ஹைக்கூ கவிதைகள். சில்லக்குடி சோழன். விலை முப்பது ரூபாய். வெளியீடு நேற்று பழுத்த கவிதை கனி. பிளாகர் இணையதளம். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. Google Pay மூலம் முப்பது ரூபாய் அனுப்புங்கள். அனுப்பிய பின் வாட்ஸ்அப் மூலம் ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்கள். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் P D F file வழங்கப்படும். மொபைல் நம்பர் ஏழு எட்டு ஆறு எட்டு எட்டு நான்கு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று. இவர் கல்லூரி பயணத்திற்கு உதவி செய்யும் விதமாக Google Pay மூலம் பணம் செலுத்திய பின் அந்த ஸ்கிரீன் ஷாட் படத்தை வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்கள். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இவருடைய புத்தகம் மின் புத்தகமாக P D F file பெற முடியும். உதவி செய்யுங்கள். உங்கள் ஆதரவு தாருங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஏழு எட்டு ஆறு எட்டு எட்டு நான்கு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று. வெளியீடு நேற்று பழுத்த கவிதை கனி. பிளாகர் இணையதளம். விதிமுறைகளுக்கு உட்பட்டது.